குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என்ன நிலைமை இருந்ததென்றால் either BJP or Vijay will be isolated. ஒரு கட்சி மைனஸாக இருப்பது என்பது எனக்கு தெரியும். பிஜேபி இப்போ எடப்பாடியை பொறுத்தவரையிலும் இந்த தேர்தல் ரொம்ப வெரி குரூஷல்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
என்ன
திமுக விஜய் அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கு வாய்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் சேர்ந்துரும்.
கூட மற்ற கட்சிகள்லாம் இதற்குள்ள அடங்கி விடுவார்கள். மூன்று தான் இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி 4 முனை
அது ஒரு கட்சி இப்படி குறைந்து விடும்.
8% வாங்கியிருக்காங்கல்ல.
அந்த அவர் திருமாவளவனுக்கு 3%, சிபிஎம் 1%, சிபிஐக்கு 1%, காங்கிரஸுக்கு 5%. இவர்கள் எல்லாரையும் சேர்த்தால் எவ்வளவு ஓட்டு வருகிறதோ அவ்வளோ ஓட்டு சிறுபான்மையினருக்கு வருகிறது. ஒன்று சிந்திக்க வேண்டும் விஜய், அதிகாரத்தில் பங்கு கொடுக்கின்றேன் என்று இதுவரையிலும் எந்த கூட்டணி கட்சி தலைவனும் சொன்னதில்லை. இவர் எடப்பாடியோடு சேர முனைந்த போதும் அதிகாரத்தில் பங்கில்லை, நாங்கள் எப்பொழுதும் போல 150 170 இடங்களுக்கு நிற்போம், நாங்கள் தனித்து தான் ஆட்சி அமைப்போம், உங்களுக்கு உரிய இடங்களை நாங்கள் தருகிறோம் என்று தான் சொன்னார்களே தவிர அவர்கள் அதிகாரத்தில் பங்கு தருவதாக சொல்லவில்லை. இதுவரையிலும் எந்த கட்சியும் சொன்னதில்லை.
இல்ல, இது நீங்க சொல்றது அதிமுக தவெக பேச்சுவார்த்தையா?
அதிகார பேச்சுவார்த்தையில் இவர் ரொம்ப அதிக இடங்களை கேட்ட காரணத்தினாலே தான் அது முறிந்து விட்டது என்று சொன்னார்கள்.
ஓ
இது எனக்கு எடப்பாடிக்கு வேண்டிய நண்பர்கள் சொன்ன செய்தி, அதனால் அது உண்மையாக இருக்கலாம் என்று கருதுகிறேன்.
சரி.
எனக்கு தெரியாது.
ஆனா அதிகாரத்துல பகிர்வு இல்லை, இப்ப துணை முதல்வர் கொடுப்பாங்கங்கிறத
இல்லை பகிர்வு அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதிகாரத்தில் பகிர்வு என்பது எங்கள் கட்சி பழக்கமில்லை, எம்ஜிஆர் காலத்திலும் அம்மா காலத்திலும். ஆகவே நாங்கள் நிறைய இடங்களில் நிற்போம், உங்களுக்கு 30-40 இடங்களை தருகிறோம். 40-45 இடங்கள் தந்தால் விஜயகாந்த் போல நீங்கள் ஒரு 28-30 இடங்களை பெறலாம். மற்ற கட்சிகளையும் நாம் சேர்த்துக்கொள்வோம். எல்லாருக்கும் பங்கிட்டு வருகின்ற போது எல்லாருடைய வலிமையும் நம்மோடு சேரும், நம்முடைய வலிமை பிறரால் பகிரப்படும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர் சரிசமமாக இடங்கள் கேட்டதாகவும் அதிகாரத்தில் பங்கு கேட்டதாகவும் அவர் மறுத்து விட்டதாகவும் அதனால்தான் இவர் தனித்து நிற்க வேண்டிய நிலையும் அவர் தனித்து பார்த்து கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு இவர் இருந்திருக்கிறார். ஒரு செக்குலர் ஃப்ரெண்டாக, சமயச்சார்பற்ற கூட்டணியாக தன்னுடைய கூட்டணியை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தான் எடப்பாடி விரும்பினார். ஆனால் விஜய் அதற்கு ஒத்து வராத காரணத்தினாலே இவர் இருந்தால் இவரையும் சேர்த்து கொண்டு அப்புறம் பாமக அவர்கள் இவர்கள் என்று பல பேர் வருவார்கள், பாஜகவோடு சேர மாட்டார்கள்.
அப்புறம் பாஜகவோட கூட்டணிய
என்ன நிலைமை இருந்ததென்றால் either BJP or Vijay will be isolated. அதுதான் 26 தேர்தலின் போக்காக இருக்கும் என்று தான் எல்லாரும் கருதினார்கள். ரெண்டு பேரில் யாராவது ஒரு வெளியே தனித்து விடப்படுவார்கள். இப்பொழுது பிஜேபி உள்ளே வந்து விட்டது, விஜய் தனித்து விடப்பட்டு விட்டார். என்ன காரணம் என்றால் விஜய் ஒத்து வரவில்லை என்கின்ற நிலையில் திமுகவை வீழ்த்துவது மிக முக்கியமான நோக்கமாக இருக்கின்ற போது இந்த தேர்தலில் வீழ்த்தாவிட்டால் அவர்களுடைய அப்புறம் எல்லார் வீட்டுக்கும் மலம் வந்துவிடும். ஆகவே இவர் அவர்களோடு சேர முடியவில்லை என்ற நிலையில் இது கட்டாயம். எடப்பாடியை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் ரொம்ப வெரி குரூஷல். ஆகவே டிஎம்கே வீழ்த்தப்பட வேண்டும், இல்லாவிட்டால் ரொம்ப மோசமாக போய்விடும் நம்ம நாகரிகம். அது வீழ்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அப்புறம் நம்ம வேண்டாம், சிறுபான்மையினர் நமக்கு ஆதரவாக இருக்க மறுக்கிறார்கள், ஆகவே பிஜேபியை விட்டு தொலைத்து விட்டு ஒரு கட்சி மைனஸாக இருப்பது என்பது எனக்கு தெரியும். பிஜேபி அதான் அந்த ஆளோடு சேர்ந்தால் இவர்களுடைய சுமையினால் நமக்கு ஒரு 12 பேர் எதிரியாகிறார்கள். ஒரு கட்சியோடு சேர்வதினால் ஒன்று ப்ளஸ் இருக்க வேண்டும், மைனஸ் ஆவதற்கு எதற்கு ஒரு கட்சியோடு போய் சேருவது? அவனுக்கு 6-7% ஓட்டு இருக்கிறது பிஜேபிக்கு, ஆனால் 12% எதிர் ஓட்டு இருக்கிறது. இந்த சீமானுக்கு 6-7% ஓட்டு இருக்கிறது. நாயுடு, ரெட்டியார், கம்மாளர், கன்னடியர், இந்த ஏகப்பட்ட ஜாதி 1 கோடி பேர் அவருக்கு எதிராக இருக்கிறான். ஏனென்றால் அவனெல்லாம் தமிழன் இல்லை என்று இந்த ஆள் சொல்லி வைத்திருக்கிறார். அவனெல்லாம் 600-700 ஆண்டுகளாக தமிழிலே தான் பேசுகிறான், தமிழிலே தான் சிந்திக்கிறான். தமிழனுக்கு ஒன்று என்றால் அவனும் தான் வந்து முன்னால் இருக்கிறான் ஈழத்தமிழனுக்கு. அவனை போய் இந்த ஆள் வேற்றுமொழி என்று சொல்லி இந்த ஆள் பேசி பேசி அவனெல்லாம் எதிரியாகி விடுகிறான். எனக்கு தெரிய நெகட்டிவ் ஓட்ஸ் வைத்திருப்பவர்கள் 2 பேர் தான். ஒன்று பிஜேபி, அது மைனாரிட்டிஸுடைய எதிர்ப்போட்டு. இன்னொன்று சீமா. அவங்களுக்கு வந்து அயல்மொழி பேசுகிறவர், அயல்மொழியை தாய்மொழியாக கொண்டு மறந்து விட்டவர்கள். அவர்கள் பேசுகிறார்கள் என்று கூட சொல்ல முடியாது அதை. அவர்கள்
இப்ப இந்த ரெண்டு பேரையும் தானே இப்ப அதிமுக நெருங்கி வருகிறதுன்னு ஒரு பேச்சு இருக்கு. இப்ப அமித்ஷாவை பார்த்ததுனால பாஜக கூட்டணி வருமா அப்படிங்கிற
வேறு வழி இல்லை. ஆமாம், அது சரி, அது சரியான கேள்விதான். அதனாலே அதெல்லாம் யோசித்தார் நம்முடைய சீமானை சேர்த்துக்கொள்ள மாட்டார்கள். சீமானை சேர்த்துக்கொண்டு வெட்டியாக அவனுக்கு 4-5% ஓட்டு வருவதற்கு பதிலாக 1 கோடி பேர் எதிர்ப்பு வரும். இது வெட்டி வேலை, முட்டாள்தனம். அது முட்டாள் தான் சேர்ப்பான்.
அப்ப பாஜகவை சேர்க்கிறது என்ன புத்திசாலித்தனம் அதிமுகவுக்கு?
இந்த பாஜகவை சேர்ப்பது புத்திசாலித்தனம் இல்லை. வேற என்ன செய்வது? முஸ்லீம்கள் ஒரு பக்கம் வரமாட்டேன் என்கிறார்கள். ஒரு தேர்தலில் வெளியே வந்து பார்த்தார். முஸ்லீம்கள் எப்பொழுதும் நான் இதை முஸ்லீம்களிடம் சொன்னேன், நீ இப்படி ஒரு பக்கமாக நின்றால் ஒரு நாளைக்கு அவன் கவிழ்த்து விட்டு போயிடுவான், அவனும் வாஜ்பாயோடு சேர்ந்தவன் தான், நாளைக்கு கவிழ்த்து விட்டால் நீ போவதற்கு இடமில்லாமல் இருக்கப் போகிறாய் என்று முஸ்லீம்கள் கூட்டத்தில் பேசுகிற போது நான் சொல்வேன். அவர்கள் ஒத்து வரவில்லை, இந்த பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை. அதனாலே ஒரேடியாக ஸ்டாலின் ஸ்டாலின் என்று மோடியை எதிர்க்கின்றவனெல்லாம் அவர்களுக்கு அல்லாவுக்கு வேண்டியவன், மோடியை எதிர்க்கின்றவனெல்லாம். அதனாலே இந்த ஸ்டாலின் மோடி எதிர்ப்பிலே அதுக்காகத்தான் இவர் விடாமல் இந்த வக்ஃபு பேசுவது மற்றதெல்லாம் எதற்காக? வக்ஃபுக்கு மோடியும் தான், இவர் எடப்பாடியும் தான் ஓட்டு போட்டிருக்கிறார் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக.
ஆனாலும் வரமாட்டேங்கிறாங்களே, அவ்வளவுதான்.
வரமாட்டார்கள். அதனால் என்ன செய்வார்? அப்புறம் நமக்கு இந்த பிஜேபியை விட்டால் வேறு நாதி இல்லையே. அந்த முஸ்லீம்கள் மைனாரிட்டிகள் முன்பெல்லாம் எம்ஜிஆரோடு தான் இருப்பார்கள் அவர்கள், இப்பொழுது இல்லை. அதனால் என்ன செய்வது? சரி பரவாயில்லை. அப்புறம் பாமக அதுமாக கிருஷ்ணசாமி என்று ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. அது ஒன்றும் இளக்கமான கூட்டம் இல்லை, பெரிய வலிமையான கூட்டம். ரெண்டு யானைகள் மோதுகிற போது அப்புறம் குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்ற நிலைமையில் தான் விஜய் இருப்பார். இப்பொழுது
சரி, பாஜக இல்லைன்னா என்ன, பாமக இருக்கிறாங்க, அந்த கூட்டணியை அமைச்சிருக்கலாம்ல இபிஎஸ்.
இல்லை போதுமான அளவு போதுமான,
அப்ப பாஜகவோட நெகட்டிவ் ஓட்டோட சேரணும்னு என்ன கட்டாயம்
அதான் ஒரு சிக்கல். அதாவது அவன் ஒரு 6-7% ஓட்டு இருக்கும், அவனுக்கு எதிர் ஓட்டு 12% இருக்குது.
இல்ல? நெகட்டிவ்னு தெரிஞ்சும் போய் சேர்றாங்கன்னா என்ன அவங்களுக்கு சிக்கல், அவங்களுக்கு என்ன அழுத்தம் அதிமுகவுக்கு?
வேறு என்ன பண்ணி அந்த 12% எப்போ விழுந்து இந்த 12% எப்போ, நான் ஊகத்தெல்லாம் பேசுகிறேன், நான் வந்து ஹைப்பாத்தட்டிக்கலாக தான் பேசுகிறேன். 12% விழுந்து தொலைக்க மாட்டேங்குது, இந்த 6% வேறு என்ன மனிதன் வந்து he fights for his survival, இது குவைட் நேச்சுரல். ஒன்றும்
ஆனாலும் அது ஒரு மிகப்பெரிய கூட்டணியா அமையும் இல்லையா?
அது கண்டிப்பாக அமையும், அது கண்டிப்பாக அமையும், கண்டிப்பாக அமையும்.
மற்ற எல்லா கட்சிகளும் வந்துருவாங்க, என்டிஏல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வர ஆரம்பிச்சிடும்.
விஜயும் சேர்ந்திருந்தால் அது வேறு வகையான கூட்டணியாக இருந்திருக்கும். அது செக்குலர் ஃப்ரண்ட்டாக இருப்பது இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. நான் என்ன, because I am always against BJP. அப்புறம் வேறு வழி இல்லை என்றால் பிறகு அவனும் எச்சியை முழுங்கிக் கொள்வான், நாமும் எச்சியை முழுங்கிக் கொள்வோம். இதெல்லாம் ரொம்ப இயற்கையானது, உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன
ஆக 2026 தேர்தலில் 4 முனை போட்டி இன்றைய இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக, விஜய், அதிமுக, பாஜக கூட்டணி வருவதற்கு வாய்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் சேர்ந்துரும்.
நான்கா எத்தனை இருக்குது? விஜய் ஒன்று பூரா மற்ற கட்சிகள்லாம் இதில் கூட அடங்கி விடுவார்கள். 3 தான் இருக்கும், 3.
நாம் தமிழர் கட்சி 4 முனை.
அது ஒரு கட்சி, அது ஒரு
அப்ப நீங்க அதை சேர்த்துக்காம எத்தனை முனை போட்டி சொல்லுவீங்க?
அது இருக்கும். அவருடைய ஓட்டு சதவீதம் இப்பொழுது குறைந்து விடும்.
2008% வாங்கியிருக்காங்கல்ல.
அந்த அவருடைய புகழ் இருக்கே இப்போ அண்மை காலத்தில் அடியாப்பா, அது பெரும் உலக புகழ் ரொம்ப. அவன் தமிழ் தேசியம் பேசுகிறான் என்று சொன்னவெல்லாம் என்ன இவ்வளவு கேவலமான அப்படி அந்த கருத்து புதிதாக உண்டாயிருக்கிறது. அதனால் அவருடைய வாக்கு சதவீதம் சரிந்து விடும். விஜயினுடைய வருகையே அவரை சரித்து விடும். அவருடைய தோற்றம் அண்மை காலத்தில் மிகவும் சீரழிந்து போயிருக்கிறது. அவர் பேசுகிற பேச்சு, இது தவறு செய்து விட்டோம் ஒரு, அது வேற. நீங்கள் தவறு செய்ததை ஏற்றுக்கொள்வது என்பது அது ஒரு பெரிய பெருந்தன்மை. ரிப்பண்ட் என்று சொல்வார் ஜீசஸ். அது நீ அழு, தப்பு செய்ததை நினைத்து அழு, மறுபடியும் அதை விட்டு கழுவி விடும், இந்த பாவத்தை கழுவி விடும் என்று சொல்வார். எனக்கு தெரிய பயங்கரமான ஒரு புதுமை கொள்கை கிறிஸ்டியானிட்டியில் ரிப்பண்ட். நம்ம எல்லாரும் செய்ததுக்கு அனுபவித்தான் ஆகணுங்கிற கொள்கை இல்லை. செய்து விட்டாய் உணர்ந்து அழுதால் அந்த பாவத்தை கழுவி விடலாம் என்று சொல்வது எவ்வளோ பெரிய ஃபிலாசபி ஆஃப் கிறிஸ்டியானிட்டி. அதுதான் ஃபிலாசபி ஆஃப் கிறிஸ்டியானிட்டி. அது ரிலிஜன் ஆஃப் லவ். அது அந்த கிறிஸ்டியானிட்டி இருக்கே, that is religion of love. ஐயோ, அன்பை தவிர வேறு மார்க்கமே தெரியாத ஒரு மதம் அது. அது மாதிரி ரிப்பன் அழுது தொலைத்திருக்கலாம், கழுவி தொலைத்திருக்கலாம்.
சரி, சரி, இந்த ஒரு ஆப்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு தேர்தல் நெருங்குற சமயத்துல அதிமுக பாஜக கூட்டணி அங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக விஜய் வந்து அந்த கூட்டணியில பாஜக இருந்தா கூட மாநிலத்துல நலனுக்காக மாநிலத்துல திமுகவை நம்ம வந்து கட்சி ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும்ங்கிறதுக்காக போய் சேருவாரா?
இல்லை இல்லை, யார் ரொம்ப பலம் என்று இல்லை, யார் who can replace ஹூம்ங்கிற கேள்வி தான் வரும்.
அந்த கூட்டணியில போய் சேர்ந்துருவாரா?
Who can replace ஹூம் அப்படிங்கிறது தான் வரும். அப்போ ஏடிஎம்கே வெரி பிக் அலையன்ஸ், அதனால் வந்து they can easily replace DMK.
அலைன்ஸ்
So let our
இல்ல, விஜய் போய் இப்ப சேருவாரா அதிமுக கூட்டணியில?
vote need not be வேஸ்டட்னு தான் நினைப்பேன். அதனால் சிரமந்தான். விஜய் முக்குற முக்கு சிரமமாக தான் இருக்கும்.
அப்ப அவர் தனியா தான் இருப்பாரு, தனியா தான்.
தனியாக இருக்கிறமுன்னு அவர் முடிவை வைத்து பேசுகின்ற காரணத்தினால் போயிருக்கலாம். இப்பொழுதும் கூட
அது இப்ப வந்து வெர்சஸ் டிவிகேன்னு சொன்னதுனால இப்ப இவர் யாருக்கும் அலைன்ஸ் இப்போதைக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
போகமாட்டார். அவர் தான் சொல்லிட்டாரே, திமுகவுக்கு மாற்றே நான் தான்ட்டார்.
இருக்கு.
எங்களுக்கும் எனக்கும் அவருக்கும் தான் போட்டியே நடக்கும் என்பது ரொம்ப ரொம்ப கூடுதலான கருத்து, அவ்வளோதான். அது ரொம்ப என்னால் எல்லாம் நம்ப முடியல, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு அதை நம்ப முடியல. அப்படியெல்லாம் மக்கள் வந்து பரவணும்னா உன்னுடைய அம்பில் ரொம்ப கூர்மை இருக்கணும். நான் ஒன்று சொல்லுகின்றேன், சும்மா திரும்ப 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 நம்ம புரோன்னும் அதுன்னும் இதுன்னு சொல்கிறது ஒரு பெரிய இது இல்லை. பரந்தூருக்கு போனில்லை, பரந்தூரில் மக்கள் திரண்டார்கள். அந்த பரந்தூரை அந்த மக்களுக்கு வெற்றி பெற வைத்து கொடுத்தாயா என்பதுதான் கேள்வி.
தீர்மானம் போட்டிருக்காருல்ல இன்னைக்கு, புதிய விமான நிலையம் அமைக்கக்கூடாது பரந்தூரில் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காரு.
வெறும் தீர்மானத்தால் என்ன செய்வது? எல்லாரும் தான் அதில் என்ன பயன்? அதான் ஒரு தரம் போயிட்டு வந்தார், பல தடவை போக வேண்டும். போராட்டம் என்றால் சும்மாவா? பருதோலியில் போய் காந்தி உட்கார்ந்து விட்டார். என்ன வெள்ளைக்காரனை விரட்டுவதுன்னு அவ்வளோ எளிதா? பருதோலியில் உட்கார்ந்தது போல் நீ போய் உட்காருங்க, பரந்தூரில் உட்கார். ஒரு தரம் பேசிவிட்டு தீர்மானமெல்லாம் போட்டால் எவன் பார்க்கிறான்? யார் தீர்மானம் போடவில்லை?
மோடி எதிர்ப்பு இங்க 26ல திமுகவுக்கு கை கொடுக்குமா?
இல்லை இல்லை, அது ஓரளவுக்கு கை கொடுக்கும். ஏன்னா இந்த 12% ஓட்டு இருக்கே, அது ஒரு 5-6 கட்சியினுடைய ஓட்டு. திருமாவளவனுக்கு 3%, சிபிஎம்முக்கு 1%, சிபிஐக்கு 1%, காங்கிரஸுக்கு 5%. இவர்கள் எல்லாரையும் சேர்த்தால் எவ்வளோ ஓட்டு வருகிறதோ அவ்வளோ ஓட்டு சிறுபான்மையிடமிருந்து வருகிறது. அதனால் ஒரு பெரிய கூட்டணியாக அது அமைந்து விடுகிறது. அந்த கூட்டணியை பெறுவதற்கு தான் எடப்பாடி வெளியே போனார், இவர்கள் ஒத்து வரவில்லை. பிறகு வேறு என்ன செய்வது? இந்த விஜயை வைத்து கொண்டாவது நம்ம அந்த செக்குலர் ஃப்ரண்ட்டை உண்டாக்குவோம் என்று நினைத்தார், சமய சார்பற்ற கூட்டணியை. இந்த ஆளும் வரவில்லை.
சரி, பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த அரசியல் திருப்பங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. காலச்சூழல்ல எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறதை நம்ம பார்ப்போம்.
பார்க்கலாம்.
நன்றி, நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள்.
சரி.
இதுவரை தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha karuppaiah அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.